ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி டேரெக்டாக ஒரு முக்கியமான விஷயந்தான் சொல்ல போகிறேன். நம்ம எல்லாருமே கண் திருஷ்டினால் டெய்லி டெய்லி அவதிப்பட்டுட்ருக்கோம். அதுக்கு பழமொழிலாம் சொல்லி நான் வீடியோவை லென்த்து பண்ண விரும்பலை. ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நான் முடிச்சிடுறேன். என்னென்ன வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம கதவு என்ட்ரன்ஸில் கண் திருஷ்டி கணபதி ஃபோட்டோ நம்ம மாட்டி வைக்கலாம். ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நம்ம கணபதி ஃபோட்டோ இல்லைன்னா நீட்டாக சிம்பிளாக ஒரு கணபதி ஃபோட்டோ நம்ம மாட்டி நம்ம வைக்கிறதுனால நம்ம கண் திருஷ்டி நிவர்த்தி ஆகும். ஆஃபீஸாக இருக்கும்போது இந்த மாதிரி பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், அப்புறம் ஒரு துண்டு கறி அதெல்லாம் கட்டி நம்ம என்ட்ரன்ஸில் வைக்கலாம். எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் மெயினாக ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழிச்சிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் ஆகாய கருட கிழங்கு. அந்த கிழங்கு பார்க்க இப்படித்தான் இருக்கும். அது நம்ம வீட்டில் கண் திருஷ்டி இருக்குங்கிறத எப்படி உறுதிப்படுத்தும்னா ரொம்ப வாடி போயிடும். இதே கொஞ்சம் ஓரளவு தான் இருக்குன்னா அது பச்சை கலரில் இலை இலையாக இந்த மாதிரி வளர ஆரம்பிக்கும். அது ஒரு நல்ல பௌர்ணமி நாளாக பார்த்து நல்ல நேரமாக பார்த்து மஞ்சள் கயிறு யூஸ் பண்ணி வீட்டு நிலவாசலில் கட்டிடுங்க. அது அது பார்க்கும்போதே நமக்கு தெரியும், நல்லா க்ரோவாக இருந்துச்சுன்னா கண் திருஷ்டியில் கொஞ்சம் பரவாயில்ல. இதே அழுகி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்தளவுக்கு நம்ம திருஷ்டி எல்லாத்தையுமே அது எடுத்துருக்குன்னு நினச்சிட்டு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த பௌர்ணமிக்கு வந்து இன்னொரு கிழங்கு புதுசாக வாங்கி நல்ல நாள் பார்த்து மஞ்சள் கயிறில் வச்சு கட்டிடலாம். அதுக்கப்புறமா மீன் தொட்டி, நம்ம வீட்டில் இருக்கிற இடத்த பொறுத்து நம்ம மீன் தொட்டி கண்டிப்பாக வைக்கணும். சின்ன தொட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் ஒரு 2 ஃபிஷ்ஷாவது வாங்கி கண்டிப்பாக வைக்கும்போது கண் திருஷ்டி வந்து நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு மெயின் என்ட்ரன்ஸில் எல்லோரும் வரும்போது எந்த இடத்த பார்ப்பாங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு உருளியில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் கூட விடலாம். அதில் விட்டு இந்த கொஞ்சம் மலர்களை நம்ம தூவும்போது மலர்களுக்கும் தண்ணிக்கும் நெகட்டிவ் வைப்ரேஷனை ஈர்க்கிற சக்தி அதிகமாமா. அதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி கற்றாழையை கட்டி தொங்க விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு பாட் மாதிரி வச்சு நம்ம செடியாகவும் அதை வளர்த்தலாம். சோற்று கற்றாழை வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அமாவாசை தினங்களில் சுற்றி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உப்பும் கற்பூரமும் எப்பவும் போல் நம்ம சுற்றி போட்டுக்கலாம். தேங்காய் வந்து சிதறு தேங்காய் வந்து கோயிலில் விநாயகருக்கு முன்னாடி உடைக்கும் போது நம்ம கண் திருஷ்டி நீங்கும். பூசணிக்காய் வந்து ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லை ஏதாவது புதுசாக ஒன்று வாங்குனீங்கன்னா பூசணிக்காய் சுற்றி நம்ம போட்டுறலாம். தேங்காவும் அதே மாதிரி தான். கடைகள்லாம் தேங்காய் சுற்றி உடைப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமையிலலாம் உடைப்பாங்க.
நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை நாலாக அந்த லைட்டாக எட்ஜு வரைக்கும் கட் பண்ணிவிட்டு அதில் குங்குமத்தை வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சிடணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த எலுமிச்சம்பழத்தில் திருஷ்டி கழித்து வாசல்லேருந்து, நம்ம வீட்டு வாசல்லேருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி போய் நாலு பீஸையுமே நாலு திசையில் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வந்துடணும். இதுதான் சுற்றி போடுற முறைகள். ரொம்ப மோசமான விஷயமே இந்த கண் திருஷ்டி தாங்க. கண் திருஷ்டி நம்ம மேலே பட்டுருச்சுன்னா வேலை செய்ய முடியாது. நம்ம அது வரைக்கும் பிரிஸ்காக நல்லா வேலை செஞ்சிட்ருப்போம். ஆனால் கண் திருஷ்டி நம்ம மேலே இருந்துச்சுன்னா வேலை செய்ய முடியாது. ஒரே நெகட்டிவ் தாட்ஸாக வரும். ஏதாவது அடிபடக்கூட சான்ஸ் இருக்குது. நம்மளோட நிலமை நம்மளுக்கு தான் தெரியும். ஆனால் அதை பார்க்குறவங்க வந்து பலவித கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. ஸோ திருஷ்டி இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுல எந்த தப்புமே இல்லை. ஏன்னா இதனாலலாம் நிறைய நான் அனுபவப்பட்டிருக்கேன். கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு பல வழிகள் நான் சொல்லியிருக்கேன். இதுலேருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடியே நிறையா பேருக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியும். அண்டு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.